ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சத்யா பேசுகிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா Akkaravadisal. Akkaravadisal அஞ்சே நிமிஷத்தில் சுவையாகவும் டேஸ்டியாகவும் செய்ய போகிறோம், சரிங்களா? திருச்சியில் என்ன ஃபேமஸ்ன்னா திருவிழா ஃபேமஸ், சரிங்களா? அதே மாதிரி திருச்சி ஸ்ரீரங்கத்தில் என்ன ஃபேமஸ்னா Akkaravadisal. அது வந்து ருசியாகவும் டேஸ்டியாகவும் அஞ்சு நிமிஷத்தில் செய்ய போகிறோம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம்னா புது அரிசி, பச்சரிசி ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் புது அரிசி எடுத்துக்கிட்டாதான் நல்லா இருக்கும் டேஸ்டியாக. அதே மாதிரி ரெண்டு கிளாஸ் வெல்லம் எடுத்திருக்கேன். பாசி பருப்பு வந்து அரை கிளாஸ். நெய் வந்து அதிகமாக இருக்கணும், அதனால கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க நெய். முந்திரி, திராட்சை, ஏலக்காய், ஒரு சிட்டிகை உப்பு. ஒரு கிளாஸ் அரிசிக்கு வந்து ஏழு கிளாஸ் பால் எடுத்திருக்கேன் நான். அதே மாதிரி பச்சை கற்பூரம் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்னும் கோவிலில் செய்கிற மாதிரியே இன்னும் டேஸ்டியாக நல்லாயிருக்கும், ருசியாக. அடுப்பத்தை வச்சு பாசிப்பருப்பு போட்டு லைட்டாக வருங்க. பாசிப்பருப்பு வறுத்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு கிளாஸ் பச்சரிசியும் அது கூட போட்டு ரெண்டு நிமிஷம் வருங்க. அரிசி வறுபட்டதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் அரிசிக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஏழு கிளாஸ் பாலையும் பால் அதையும் எடுத்து ஊற்றிடுங்க. பால் ஊற்றுனதுக்கப்புறம் கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டு நல்லா கலந்து விட்டு குக்கர் மூடி போட்டு மூடிடுங்க. ஏழுலேருந்து எட்டு வரைக்கும் விசில் வரட்டும். அதுக்குள்ளே ஒரு பாத்திரத்தை வச்சு இருக்கிற வெல்லத்தை நம்ம கட்டி இல்லாமல் காய்ச்சி எடுத்துக்கலாம்.
கொஞ்சமாக தேவையான அளவு மட்டும் தண்ணி ஊற்றுங்க. இதுக்கு பாகு ஸ்டேஜெல்லாம் தேவையில்லை. வெல்லம் வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைஞ்சி ஒரு கொதி வந்தால் போதும். அவ்வளோதான். காய்ச்சின வெல்லத்தை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் நெய் ஊற்றி முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கலாம்.
ம். முந்திரி. எடுத்து.
அவ்வளோதாங்க. எட்டு விசில் வச்சு எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு. நம்ம காய்ச்சி வச்சுருந்த வெல்லத்தை அதில் ஊற்றிக்கலாம்.
நெய் எடுத்து.
இப்போ நெய்யை எடுத்து தாராளமாக ஊற்றிக்கலாம் அதில். இதுக்கு எப்பயுமே நெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். வறுத்து வச்ச முந்திரி திராட்சை போட்டுக்கோங்க. அப்புறம் ஏலக்காய் பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
அவ்வளோதாங்க, Akkaravadisal ஆல்மோஸ்ட் ரெடி. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த பதம் வந்தவொடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பச்சை கற்பூரம் நான் சேர்க்கலைங்க, அதை சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, Akkaravadisal ரெடி. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பர் சூப்பருங்க, நல்லாயிருக்கு. அதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செய்யுங்க. எப்படி வந்துச்சுன்ட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.